இந்த ரிசரக்ஷன் டே என்று சொல்லக்கூடிய உயிர்த்தெழுதல் நாள், இது ஏற்கனவே முன்குறிக்கப்பட்டு ஒரு பண்டிகையாக பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டது. அதாவது இஸ்ரவேலர்களுக்கு ஏழு பண்டிகைகள் இருக்கு. இருபத்தி மூணாம் அதிகாரம் லேவியராகமத்தில் அது குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஏழு பண்டிகைகளும் நிழல் என்று சொல்லியும் நாம் அதனுடைய நிஜத்தை கொண்டாடுகிறோம் என்றும் பவுல் எழுதுகிறார். கொலோசெயருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினாறு முதல் பதினெட்டு வசனங்களில் வாசிக்கும் போது, ஓய்வு நாளையும் போஜன பலியையும் பண்டிகை நாட்களையும் குறித்து ஒருவனும் உங்களை அற்பமாய் எண்ணாதிருப்பானாக, அவைகள் வரும் காரியங்களுக்குரியது, அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது அப்படின்னு இருக்கு. அப்ப அந்த ஏழு பண்டிகையும் கிறிஸ்துவை பற்றினது. இன்னைக்கு இந்த ஏழு பண்டிகையை அதனுடைய விளக்கம் தெரியாம தப்பு தப்பா கொண்டாடிக்கிட்டு தேவையில்லாம கொண்டாடிக்கிட்டு இருக்கிற ஒரு குரூப் இருக்கு. நம்ம அவங்கள விட்டுருவோம். அவர்கள் எல்லாருமே கமர்ஷியல் பீப்புள்ஸ், அதாவது ஊழியத்தை ஏதாவது செய்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு புதுசு புதுசாக யோசிச்சு யோசிச்சு நியூ நியூ திங்ஸ் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஜனங்களை எப்படியாவது கவர்ந்து வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியதான ஒரு அட்ராக்ஷன் ஊழியம். அதை விட்டுருவோம், அது ரொம்ப நாள் நிற்காது. ஆக்சுவலாக உண்மையாக இந்த ஏழு பண்டிகைகளுடைய தன்மை என்ன, அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது. முதல் பண்டிகை பஸ்கா பண்டிகை, அங்கே தான் ஆரம்பிக்குது. இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம், சிலுவை மரணம், இஸ்ரவேலர்களுக்கு எகிப்திலிருந்து விடுதலையானது. அவங்களுக்கு அதுக்கு வேற அர்த்தம், நமக்கு வேற அர்த்தம். அவங்களுக்கு நிழல், நமக்கு நிஜம். ரெண்டாவது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. அந்த ராத்திரியிலே அவர்கள் புளிப்பில்லாத அப்பத்தை புசித்து மறுநாள் காலையிலைக்குள்ள அதை மிச்சம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி, இதுதான் உங்களுக்கும் எனக்கும் சொல்லப்பட்டதான கம்யூனியன். இயேசு கிறிஸ்துவானவர் அப்பத்தை எடுத்து விட்டு இது என்னுடைய மாம்சமாக இருக்கிறது, இதை வாங்கி புசியுங்கள். மூன்றாவது முதற் பலனான பண்டிகை. அவர்கள் தங்கள் சுய தேசத்தில் போய் சேர்ந்த பிறகு முதல் வெள்ளாமை செய்து அவர்கள் அதிலிருந்து வரக்கூடியதை எடுத்து ஒரு கட்டை அசைவாட்ட வேண்டும். அது அவங்க கானானுக்கு சேர்ந்ததுக்கான அடையாளம். அதில் வரக்கூடிய முதற் பலன். இப்போ நாம பரம கானான் பிரயாணத்தில் இருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டு புது தேசத்துக்கு வந்திருக்கிறோம். புது தேசம்னா நான் ஆவிக்குரிய விதத்தில் சொல்கிறேன். அப்படி நமக்குள்ளே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து முதற் பலனாக உயிர்த்தெழுந்தார். இந்த உயிர்த்தெழுதலின் பண்டிகையினுடைய மிக முக்கியமான அடையாளம் தான் இந்த அசைவாட்டு பண்டிகை, அதாவது கதிர்கட்டை அசைவாட்டுதல். இதற்கு பின்னாட்களிலே நாம் நிறைய பேர்களை வைத்து கொண்டோம். நிறைய பேர்களை வச்சுக்கிட்டு அந்த பேர்களின்படி இதை வந்து நாம் அறுப்பின் கால பண்டிகை, அந்த பண்டிகை, இந்த பண்டிகையெல்லாம் வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை கொண்டாந்து நம்ம இந்த தேசத்தின் பண்டிகையோட கனெக்ட் பண்ணி அதை நாம கோயிலில் கொண்டாந்து நம்ம தேவாலயங்களில் அவங்க பண்டிகையை கொண்டாடுற அளவுக்கு நம்ம போயிட்டோம். இவர்கள் எல்லாருமே அந்தந்த காலத்துக்கு ஏற்றவர்கள் இவர்கள்.
ஆனால் பைபிள் படி முதற் பலனான பண்டிகை என்பது எதை குறிக்கிறது? இஸ்ரவேலர்களுக்கு தான் அந்த அசைவாட்டு பண்டிகை. உங்களுக்கும் எனக்கும் அதன் பொருள் கிறிஸ்துவை பற்றினது. அது எதுவென்று சொன்னால், கிறிஸ்து மரித்தோரிலிருந்து முதற் பலனாக உயிர்த்தெழுந்தார். அந்த வரிசையில் அவர் ஃபர்ஸ்ட் அசைவாட்டு கட்டு அப்படின்னு இருக்கு. அதோடு கூட ஒரு கட்டு, நாம் எல்லாம் சேர்ந்து உயிர்த்தெழுவோம். அதை குறித்து தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதான் மூணாவது பண்டிகை, உயிர்த்தெழுதல் பண்டிகை. ஸோ அப்போ அந்த உயிர்த்தெழுதல் பண்டிகை, ரிசரக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியதனுடைய நிழல் முதற் பலனானது. அதை அவர்கள் கொண்டாடினார்கள். இப்போ நம்ம பஸ்காவை ஆசாரிக்கிறோமா அப்படின்னா பஸ்காவை ஆசாரிக்கல. ஆனால் நம்ம ஆட்கள் கொஞ்சம் பேர் பஸ்கா அப்படின்னு கூட்டம்லாம் நடத்துகிறாங்க. புளிப்பில்லாத அப்ப பண்டிகை, அதான் நம்ம கம்யூனியன் எடுக்கிறோம். இப்போ பஸ்கா பண்டிகையை அவங்க கொண்டாடினாங்க. நாம என்ன செய்கிறோம்? குட் ஃப்ரைடேன்னு அப்படின்னு நம்ம அதுக்கு ஒரு பேரை வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு நாம் அதை கொண்டாடுறோம்னா துக்கமாக இருக்கிறோம். பஸ்கா அடிக்கப்பட்ட அன்னைக்கு அவங்க துக்கமாக இருந்தாங்கன்னா, எகிப்தியர்கள் துக்கமாக இருந்தார்கள், இஸ்ரவேலர்கள் சந்தோஷப்பட்டார்கள். எங்களுக்கு என்று ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டு எங்களை அது மீட்டு எங்களை எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து எங்களை கானானுக்கு புறப்பட பண்ணினதுன்னு அர்த்தம். நாம என்ன பண்றோம்? இந்த குட் ஃப்ரைடே அன்னைக்கு துக்கமா இருந்து இயேசு எங்களுக்காக அடிக்கப்பட்டார், அந்த ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டார், எதற்காக? என்னை விடுதலை ஆக்கினார்னு சந்தோஷப்படுறது. ஸோ நம்மளுடைய கான்செப்டே தப்பா இருக்கு இப்ப. அடுத்து புளிப்பில்லாத அப்ப பண்டிகை, அதான் கம்யூனியன் நாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு முறை நாம் நினைவு கூறுகிறோம். அதுவும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நான் வருமளவும் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். மூன்றாவது முதற்பலனான பண்டிகை. இந்த முதற்பலனான பண்டிகையை எப்போ கொண்டாடணும்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்துவோடு கூட நாம் உயிர்த்தெழுதலை அனுபவித்து அந்த தேசத்திற்கு போய், நல்லா கவனிங்க, அவங்க கானானுக்கு போற வரைக்கும் முதற்பலனான பண்டிகை கிடையாது. கானானுக்குள்ள பிரவேசித்த பிறகுதான் முதற்பலனான பண்டிகை. அப்படி அவங்களுக்கு வெள்ளாமை வந்து எடுத்து அந்த ஃபர்ஸ்ட் காரியத்தை செய்யும் போதுதான் முதற்பலனான பண்டிகை வரும். இப்ப நமக்கு கிறிஸ்து மரித்தோர் வந்து முதற் பலனாக ஏஞ்சிருக்கிறார். இன்னும் நாம உயிர்த்தெழல, அந்த வரிசையில நாம இன்னும் வரல. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் நாம் எல்லாம் சேர்ந்து ஒன்னா பரலோகத்துக்குள்ள அப்படி நுழையிறோம் பாருங்க. அதுதான் முதற் பலனான பண்டிகைக்கான அடையாளம். அதுதான் முழுமையான உயிர்த்தெழுதல். அந்த வரிசையில அவர் ஏஞ்சிருக்கிறாரு. இப்ப நம்ம இன்னும் எழுந்திருக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் சேர்ந்து செய்யும் போது இப்ப நாம என்ன செய்யறோம்? இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதை நாம் ஒரு பண்டிகையாக மாற்றி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்போ நான் சொல்றேன், நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளுகிறான் என்கிற வேத வசனத்தின்படி இந்த நாள்ல நாம் அப்படி செய்யறதுனால ஒரு கூட்ட ஜனங்களை கர்த்தருக்குள்ள கொண்டு வருவதற்கு இது பிரயோஜனமா இருக்குதுன்னு ஒரு சிலர் சொல்லி இதனால செய்யறாங்க. ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது அந்த மாதிரி செய்கிறவர்களை விட அது வந்து point zero zero one percent உள்ள ஒரு சிலர் மக்கள் மட்டுமே. இப்போ மிஷினரிமார்களாக இருக்கட்டும், கிராமங்களில் ஊழியர் செய்கிற ஊழியர்களாக இருக்கட்டும், அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாளை பயன்படுத்தி They preach gospel, சுவிசேஷத்தை சொல்லி ஒரு கூட்டத்தை ஆண்டவருக்குள்ளே கொண்டு வந்து அவங்களோட பியூர் மைண்டு காஸ்பலாக இருக்கும். இந்த மாதிரி gospel மைண்டோட இந்த பண்டிகையை கொண்டாடுறவங்க எத்தனை பேர்? ஆனால் பெரும்பான்மை நைன்டி நைன் பாயிண்ட் பர்சன்ட் இவங்க பெரும்பான்மை. இது ஒரு ஆடம்பர பண்டிகையாக மாறிடுச்சு. கடன் வாங்கியாவது புது ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு பாரம்பரிய பண்டிகையாக மாறிடுச்சு. அடிப்படை மறந்துட்டாங்க. இந்த இடத்துல தான் நீங்களும் யூதர்களும் ஒன்றா போகிறோம். எப்படி அவர்களும் பண்டிகையினுடைய அடிப்படையை மறந்துவிட்டு பண்டிகையை சடங்காச்சாரமாய் கொண்டாடுகிறார்கள். நாமும் இன்னைக்கு பண்டிகையினுடைய அடிப்படையை மறந்துவிட்டு சடங்காச்சாரமாய் கொண்டாடுகிறோம். உயிர்த்தெழுதல் பண்டிகை என்பது, முதற் பலனான பண்டிகை என்பது பரலோகத்தில் போய் கொண்டாடப்பட வேண்டியது. சந்தோஷமாய் களி கூறி, அதான் கர்த்தர் தாமே ஆரவார சத்தத்தோடு அப்படி எல்லாம் உயிர்த்தெழும்போது அவர் சத்தம் போடுறார். ஆனால் இன்னைக்கு அது என்னவா மாறிடுச்சு? பண்டிகை சடங்காச்சாரமாக மாறிடுச்சு. இந்த நாளை யூஸ் பண்ணுங்க, நான் வேணானே சொல்லுறேன், யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணி ஒரு திரளான ஜனங்களை பரலோகத்திற்கு கொண்டு போகும்படி சபைக்கு கூட்டிட்டு வாங்க. அந்த உயிர்த்தெழுதல் பண்டிகை கொண்டாட போறீங்களா? அன்னைக்கு கட்டளை போடுங்க சபைகளில், ஒவ்வொருத்தரும் ஒரு புது ஆத்மாவோட வரணும்னு சொல்லுங்க. பட்டு புடவை பட்டு சட்டை இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஆடம்பரமாக வந்து காட்டுறதுக்காக இல்லை. இயேசுநாதரே தான் போட்டிருந்த நல்ல புது வஸ்திரத்தை கழட்டி ஓரமாக வச்சுட்டாரு உயிர்த்தெழுற அன்னைக்கு. நாம இருக்கிறதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு புதுசாக தூக்கி மாட்டிக்கிட்டு வரோம். நான் புதுசு போடுறது தப்புன்னு சொல்லலை, பண்டிகையினுடைய நோக்கம் மாறிவிட்டதுன்னு சொல்கிறேன். ஸோ இந்த பண்டிகையை நீங்கள் அனுசரிக்கிற முடிவு பண்ணீங்கன்னா ஆத்ம ஆதாயத்திற்காக செய்யுங்கள், யூஸ் பண்ணுங்க. அப்படி யூஸ் பண்ணி ஒரு கூட்டத்தை கொண்டு வந்தால் உண்மையிலேயே இதை அனுசரிக்கிறதுல ஒரு காரணம் இருக்கு. அதை விடுத்து பிரியாணி விற்கிறதுக்கும் பிரியாணி திங்கிறதுக்கும் இதை வந்து களியாட்டத்துக்கும் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் மதுபானம் அருந்துவதற்கு இதை ஒரு நாளாக பயன்படுத்துவீரானால் இயேசு இன்னும் உங்களுக்குள் உயிர் தழவில்லை. நீங்கள் மீண்டும் அவரை மறுதளிக்கிறபடினால அவரை மீண்டும் சிலுவையில் அறைகிறவர்களாகத்தான் காணப்படுகிற ஒழிய இதுக்கு பின்னாடி வேற ஒரு காரியம் இருக்கவே முடியாது.